ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வாழைப்பழத்தை வச்சு ஒரு மில்க் ஷேக் பண்ணலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு 3 பழம் கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்திருக்கேன். 3 பழம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். டேட்ஸ் வந்து ஒரு 6 டேட்ஸ் எடுத்திருக்கு, 5 பாதாம், அப்புறம் வந்து வால்நட்டு ஒரு 2-3 பீஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா முந்திரி, நட்ஸுங்க என்ன வேணுமோ விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம் தாராளமாக. ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை. ஏன்னா வந்து இதுலேயே ரெண்டுத்துலேயும் இனிப்பு இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அடுத்து காய்ச்சி ஆற வச்ச ஒரு டம்ளர் பால். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இந்த நட்ஸு இது எல்லாத்தையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வாசனைக்கு ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம் இதுலேயே. ஃபஸ்ட்டு இது மூணுத்தையும் வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இதுலேயே வந்து நாட்டு சர்க்கரை போட்டுப்போம். வாழைப்பழத்தை எடுத்து போட்டுக்கலாம். நான் கற்பூர வாழை எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. அடுத்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. மில்க் ஷேக் ரெடிங்க. இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். வாழைப்பழம் மில்க் ஷேக் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.